கடந்த 11 ஆண்டுகள்ல நம்முடைய நாட்டு மக்கள் மக்கள் மருந்தகத்துல வாங்கிய மருந்து மூலமாக 38,000 கோடி சேமிச்சிருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, 38,000 கோடி சேமிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு நான் மக்கள் மருந்தகம் சொல்றேன். இன்னைக்கு மக்கள் மருந்தகம் இந்தியால 16,912 மக்கள் மருந்தகம் இருக்கு. மூலனூர்ல இருக்கு, எல்லா பக்கத்துலயுமே இருக்கு. தமிழ்நாட்டுல 1363, 16,000த்துல 1363 நம்ம இருக்கோம். கடந்த 11 ஆண்டுகள்ல மட்டுமே மக்கள் மருந்தகத்துல நாம் வாங்கக்கூடிய ஜெனரிக் சாதாரண மருந்துன்னு சொல்றோம், நம்ம மக்கள் அதை சாதாரண நினைச்சுக்கிறாங்க. ஒரு பிராண்டட் மருந்து காஸ்ட்லி, அதே மருந்து பிராண்ட் இல்லாம வரும் பொழுது அது கொஞ்சம் சீப். ஆனா மக்களுக்கு அந்த பயம்லாம் போய் நான் மக்கள் மருந்தகத்துல ஒரு மருந்து வாங்கினாலும் கூட அது தரமாக இருக்கும் என்று மருந்து வாங்குறாங்க. கடந்த 11 ஆண்டுகள்ல நம்முடைய நாட்டு மக்கள் மக்கள் மருந்தகத்துல வாங்கிய மருந்து மூலமாக 38,000 கோடி சேமிச்சிருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, 38,000 கோடி சேமிச்சிருக்கிறாங்க. அந்த மருந்து ஒரு பிராண்டட் வாங்குறதுலயும் மக்கள் மருந்தகத்துல வாங்குறதுலயும் 50ல இருந்து 80% அந்த மருந்து குறைவான ரேட்டு கிடைக்குது. இன்னைக்கு ஒரு பக்கம் இது போயிட்டு இருக்குதுங்க ஐயா, மக்கள் மருந்தகம் எல்லா இடத்துலயும் வருது, அதை கண்காணிக்கணும். இன்னொரு பக்கம் உலகம் முழுவதுமே நம்ம ஊர்ல தயாரிக்கக்கூடிய மருந்து நம்ம அனுப்புறோம். ஏற்கனவே உங்களுக்கு சொன்னாங்க ஐயா, அமெரிக்காவுல ஜெனரிக் மருந்துல 40% நம்ம கொடுக்கிறோம். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இந்தியால சிப்லாங்கிற ஒரு நிறுவனம் இருக்கு, சிப்லா. அந்த நிறுவனம் HIV எய்ட்ஸுக்கான மருந்து தயாரிக்கும் முன்பு ஒரே ஒரு நிறுவனம் மட்டும்தான் உலகத்துல எய்ட்ஸுக்கு மருந்து தயாரிச்சாங்க. அது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறுவனமாக இருக்கக்கூடிய பர்கோஸ் welcome அப்படிங்கிற நிறுவனம் எய்ட்ஸுக்கு மருந்து வேணும் அவங்ககிட்ட தான் வாங்கணும். அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க வைக்கிறதா சட்டம், அவங்க வைக்கிறதா ரேட். ஆப்பிரிக்கா உலகத்துல அதிகமாக எய்ட்ஸ் நோயாளிகள் இருக்கக்கூடிய ஒரு நாடு. ஒரு ஊர்ல ஒருத்தருக்கு எய்ட்ஸ் ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னா ஒரு நாளைக்கு $32 செலவாச்சு. இந்த பரோஸ் welcome என்கின்ற அமெரிக்க நிறுவனம் $32 கொடுக்கும். இந்தியால யூசுப் ஹமீத் அவர்கள் சிப்லாவை ஆரம்பிக்கும் பொழுது நம்ம ஊர்ல மருந்து தயாரிச்சு பிராண்ட் இல்லாம ஜெனரிக்கா தயாரிச்சு அதே ஆப்பிரிக்கால இருக்கிற எய்ட்ஸ் நோயாளிக்கு $1 கொடுத்தார். $1. $32க்கு அமெரிக்கா நிறுவனம் கொடுத்து லாபம் பார்த்து கொண்டிருந்த நேரத்துல இந்தியால சிப்லா அதை தயாரித்து $1 கொடுத்தாங்க. இது போன்ற உலகத்தை ஃபுல்லா நம்ம மாத்தி இருக்கிறோம் ஐயா. இன்னைக்கு ஐயாவுக்கு பாராட்டு விழா எடுப்பதன் மூலமாக இந்தியாவினுடைய மருந்தியல் துறையினுடைய சாதனை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்தியால மருந்தியல் ஆணையத்தினுடைய வேலையை புரிஞ்சுக்கிறோம். இந்தியா உலகத்தினுடைய மருத்துவ தலைநகராக, மருந்துக்கான தலைநகராக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்கின்றோம். இன்னும் 3 ஆண்டுகள் கழித்து பேசும் பொழுது இன்னும் அதிகமான சாதனைகள் இருக்கும். இதை தாண்டி இன்னும் ஒரு பொறுப்பு இருக்கு, Drugs Controller General of India. இன்னும் ஒரு பொறுப்பு. எந்த மருந்தாலும் ஃபைனல் அத்தாரிட்டி அவங்க. எந்த மருந்து லைசன்ஸ் வேணுமா அவங்க தான், ஃபார்முலேஷன் அவங்க தான், மருந்தை தயாரிக்கணுமா அவங்களுடைய கட்டுப்பாடு. சோ இதற்கு முன்பு ஐபிசியினுடைய தலைவர்களாக யாரெல்லாம் இருந்திருக்கின்றார்களோ அவங்க டைரக்டர் ஜெனரலாக மேல போயிருக்கிறாங்க. அதனால் நிச்சயமாக நம்முடைய கலைச்செல்வன் ஐயா அவர்கள் அவங்க குலதெய்வத்தினுடைய அருளோடு, மக்களுடைய அன்போடு, ஆசியோடு இன்னும் ஒரு உயர்ந்த பொறுப்புக்கு நீங்க போவீங்க. நிச்சயமாக மறுபடியும் சோமன் கோட்டைக்கு நாம வருவோம். குறிப்பாக ஊர் மக்கள் நீங்க எல்லாம் யோசிச்சு சோமன் கோட்டையினுடைய மக்கள் இல்ல நாம ஊர் விழாவாக எடுக்க வேண்டும், நாம எல்லாம் சேர்ந்து ஐயாவை கௌரவப்படுத்தணும் அப்படின்னு ஒரு பெரிய மனதோடு இங்கே வந்திருக்கக்கூடிய சொந்தக்காரங்களுக்கு, உள்ளூர்காரங்களுக்கு, நேரத்தை கொடுத்து வந்திருக்கக்கூடிய மருத்துவர்களுக்கு, அரசியல் தலைவர்களுக்கு, அரிமா சங்கத்தினுடைய தலைவர்களுக்கு, உள்ளூரில் இருக்கக்கூடிய எல்லா உயர்ந்த மனிதர்களுக்கு, பத்திரிகை நண்பர்களுக்கு, எல்லோருக்கும் மறுபடியும் என்னுடைய மனதார பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம், கலைச்செல்வன் ஐயாவுக்கு எத்தனை பாராட்டு விழா கொடுத்தாலும் இந்த பாராட்டு விழாவை அவர் மறக்க மாட்டார். காரணம், இது ஊர் மக்கள் கொடுத்தது. அவர் சின்ன குழந்தையாக இருந்து பார்த்து வளர்த்தவங்க வந்திருக்கிறாங்க. அவர் பள்ளிக்கூடத்திற்கு சைக்கிள்ல மூலனூருக்கு, அவருடைய ப்ரொஃபைல படிக்கும் பொழுது சைக்கிள்ல போகும்போது பள்ளிக்கூடத்துக்கு போய் படிச்சவங்க வந்திருக்கிறாங்க. மிக முக்கியமாக அவங்க அப்பா அம்மா முன்னாடி இந்த பாராட்டு விழா நடக்குது. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. விவசாய குடும்பத்தில் இருக்கக்கூடிய தந்தை தாய் அவங்க முன்னாடி அவர்களுடைய பையனை சான்றோர் என்று சொல்லுகின்றோம். இதை விட பெருமை ஒரு தந்தை தாய்க்கு என்ன கிடைக்கும்? இன்னைக்கு அந்த தந்தை தாய்க்கு முன்பு அவருடைய மகனை இங்கே மக்கள் முன்பு அமர வைத்து ஊர் மக்கள் சேர்ந்து பாராட்டுகின்றோம். அப்படிப்பட்ட தந்தை தாய் இங்கே வந்திருக்கின்றார்கள். என்னுடைய அன்பான வேண்டுகோள், தந்தை தாய் மேடைக்கு வரணும், ஐயாவோட மாமனார் மாமியார் நீங்க மேடைக்கு வரணும், மனைவி அவங்க மேடைக்கு வரணும், குழந்தைகள் மேடைக்கு வரணும். நீங்க வந்தீங்கன்னா சேர் போட்டு உங்களை உட்கார வைத்து நாங்கள் உங்களை, ஏன்னா அவருடைய வெற்றி என்பது அவர் வெற்றி இல்லைங்க, உங்க வெற்றி. நீங்க எல்லாம் சேர்ந்து இங்க கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறீங்க.